இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் எப்படி வருது அப்படிங்கறத எளிமையான முறையில் நம்ம பார்க்கலாங்க. ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் தாங்க இருக்காரு. சூரியன் ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். உங்களுக்கு முதல்ல ஆரோக்கியம் கொடுக்கிறார். ஏன்னா இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாகக்கூடிய தருணம் இருக்கு. பெரிய பொறுப்புகளுக்கு ஆளாகக்கூடியவர்களாக இருப்பீங்க. பெரிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரக்கூடியதா இருக்கும். தலைமை பண்பெல்லாம் வகிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இது நாள் வரைக்கும் கிடைக்கலங்க, அவமானப்பட்டுட்டேங்க, பேர் கெட்டு போயிடுச்சுங்க அப்படின்றவங்களுக்கு கூட ஒரு நல்ல பேரு மதிப்பும் கிடைக்கக்கூடியதா இருக்கு. மதிப்பு மிக்கவர்களாக நல்ல பேர் பெற்றவர்களாக வாழக்கூடிய தருணத்தை சூரியன் இப்ப கொடுக்கிறார். ரிஷபத்திற்கு இது ஒரு அற்புதமான காலம் கூட வச்சுக்கலாங்க. மன அழுத்தம்லாம் குறைஞ்சிரும், மன அமைதி ஆயிடும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மன சங்கடங்கள்லாம் நீங்கிடும். மனசுல ஏற்கனவே இருந்த பழைய கழிவுகளை நீங்க தாங்க தூக்கி போடணும். எப்பயுமே அந்த பழச நினைக்க கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், இல்ல பெரிய பிரச்சனையா கூட இருந்திருக்கலாம். தூக்கி போட்டுட்டு வெளியே வாங்க. அடுத்தது நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய காலத்துல நிறைய நன்மைகளை நாம வந்து பின்பற்றி தான் ஆகணும். அதே போல தினசரி பழக்க வழக்கங்கள் இப்ப மாறும். நிறைய ஆரோக்கியமான சூழ்நிலைகள் உங்களுக்கு சூரியன் மூலமாக கிடைக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்கிறார். குடும்பத்திலும் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் அமைதியோடு சேர்த்து உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கக்கூடிய தருணமாக சூரிய பகவான் இருப்பது சிறப்பான ஒன்று தாங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுறது, அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்கனவே நீங்க தடை இருந்திருந்தா அந்த தடைகளை எல்லாம் நீக்கிறார் சூரியன். தடை இல்லாத ஒரு வாழ்வாதாரம், சிறப்பு மிக்க ஒரு வாழ்வாதாரத்தை சூரிய பகவான் கொடுப்பது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தாங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கு. இயல்பாக நடக்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக நடக்குங்க. செவ்வாயை பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல மாற்றம் இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு அந்த சூழ்நிலை உங்களுக்கு நல்ல சூழ்நிலையாக அமையுது. ஏன்னா பல இடங்களில் சூழ்நிலை சரியில்லாம தான் எல்லாருக்குமே பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இப்ப சூழ்நிலையே நமக்கு சரியா இருக்கு, சாதகமா இருக்கு, நினைத்த காரியங்கள் எல்லாம் நமக்கு உண்டான காரியமாக சாதகமான பலன் கிடைக்குதுன்னும் பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதே போல வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமா போகணும். அதுதான் உங்களுக்கு ஒரு சவாலான ஒரு வழியா இருக்குங்க. ஏதாவது சின்னதா ஏதாவது ஒரு விபத்துக்கள் நடக்காத அளவிற்கு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணும். வண்டி வாகன சேர்க்கை இருக்கு. வீடு, இடம், மண்மனை வாங்குவதற்கான ஆதாயங்கள் அத்தனையும் இருக்கு. நல்ல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தருணம். இருந்தாலும் சில நேரங்களில் வண்டி வாகனத்துல செல்லும் பொழுதோ இல்ல இடம் வாங்குறீங்கன்னா அதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கணும். வில்லங்க இல்லாம இருக்கா, சரியான இடத்துலதான் வாங்குறோமா, நமக்கு உரியதா அப்படிங்கிறத பார்த்து தெளிவாக முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏதோ வருது நம்ம வாங்கிக்கலாம், கொஞ்சம் சீப்பா வருதுன்னு அப்படிலாம் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ உங்களுக்கு சரியில்லாத அமைப்பு ஏற்படக்கூடிய தருணமாக மாறிடும். சந்திரன் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு உணர்ச்சி அதிகமா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய தருணங்களாக மாத்திருவார். சாதாரண ஒரு விஷயத்தை கூட பெருசாக்கக்கூடியதாக மாறிடும். திடீர்னு கோபம் வரும், திடீர்னு சந்தோஷமா இருக்க மாதிரியான அமைப்பு, அதாவது உங்களுக்கே தெரியாத சில நிகழ்வுகளாக இருக்கும். ஏன் சந்தோஷப்படுறோன்னு தெரியாது, ஏன் வருத்தப்படுறோன்னு தெரியாதுன்ற மாதிரி மனசுக்குள்ள எப்பயும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை சந்திரன் கொடுக்கிறார். மன அமைதி கொஞ்சம் அதனால பாதிக்கக்கூடியதாக இருக்கும். யாரை பார்த்தாலுமே ஒரு தப்பாவே தோணும். இவங்கெல்லாம் நம்மளுக்கு தப்புன்னு நினைச்சிருவாங்களோ, நமக்கு இவங்கெல்லாம் ஏதாவது பண்ணிடுவாங்களோன்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். யார் பேர்லயும் பெரிய நம்பிக்கை இல்லாமல் அவர்களை நாம வந்து எதிரிகளாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தருணமாக சந்திரன் கொடுக்கிறார். யார் தப்பா வேணாலும் இருக்கட்டும், யார் சரியா வேணாலும் இருக்கட்டும், நாம நம்மளா இருப்போம். நமக்கானது என்னன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது மனசு சொல்றதை கேட்க கூடாதுங்க. யாரை பார்த்தாலும் தப்பா தோணும். அவங்க சாதாரணமா சொல்ற விஷயம் கூட நமக்கு தப்பான விஷயமா படும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு தான் நிறைய நஷ்டங்களும் பாதிப்புகளும் ஏற்படக்கூடியதாக இருக்கும். முடிந்த வரையிலும் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா எது ஒண்ணுமே உங்களுக்கு பாதகத்தை தராது. மனநிலையை அமைதியாக வச்சுட்டு அது எப்படி நம்ம இருக்கணுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திக்கோங்க. நிறைய தியானம் அதெல்லாம் பண்ணுங்க. யோகா, தியானம், கோவிலுக்கு போங்க. நீங்க எது பண்றீங்களோ இல்லையோ, சாதாரணமா கோவிலுக்கு போயிட்டு சாமி முகத்தை மட்டும் பார்த்துட்டு வாங்க. அது அம்மன் வழிபாடு உங்களுக்கு இப்ப சிறப்பா இருக்குங்க. கோவிலுக்கு போனீங்கன்னா, அம்மன் கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா அம்மனை தரிசித்துட்டு வாங்க, உங்களுக்கு பல மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மன அமைதியெல்லாம் இயற்கையாவே நடக்கும். நமக்கு ஒரு சப்போர்ட், மனசு வந்து நமக்கே சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். வைராகியம் கொடுக்கும். மனசுல நம்ம வைராகியம் தான் வைக்கணும். குழப்பம் வச்சுக்கிட்டு இருந்தாலும் வாழ முடியாது. அதனால இப்ப வைராகியத்தை எப்படி ஏற்படுத்திக்கலாங்கிற எண்ணத்தை மட்டும் வளர்த்துக்கோங்க. எந்த விதத்திலும் டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு தான் ஆபத்தா போகும். அடுத்தது பாத்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சகோதர வழி உறவுகளால் ஒரு பல மாற்றங்கள் ஏற்படும். திடீர் உறவுகள் உங்களுக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். குடும்பத்தாருடன் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள்லாம் நீங்கிடும். திடீர் செலவுகள் குறையக்கூடிய தருணமா இருக்கு. நிறைய செலவு, திடீர் திடீர் செலவு வந்துகிட்டே இருக்கும். ஒரு கணக்கு போட்டு நீங்க ஒரு செலவு பண்ணா எக்ஸ்ட்ரா தான் போற மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் குறையக்கூடியதா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா வேலை சுமை கொஞ்சம் குறையும். அதிகமா வேலை செஞ்சுக்கிட்டே இருந்த மாதிரி இருந்த நீங்க கொஞ்சம் வேலை சுமை குறையும். நல்ல ஒரு இதுவா தான் இருக்காரு குரு பகவான். உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்காரு. நண்பர்களிடமிருந்து ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த உதவிகள் கிடைக்கும். விஐபிக்களிடமிருந்து ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பெரிய மனுஷங்க உதவி கிடைச்சா உங்களுக்கு ஒரு மாறுதல் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் தைரியத்தையும் சந்தோஷத்தையும் குரு பகவான் கொடுப்பது உங்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமா தாங்க இருக்குது.
ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து குரு பகவான் என்னதான் சரியான அமைப்புல இருந்தாலும் மனோதைரியம் இல்லாதையே இருந்திருக்க மாதிரி இருக்கும். இப்ப மனோதைரியத்தையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு திறமையான அமைப்பா கொடுக்குறாரு. கடன் குறையுது. முதல்ல கடன்லாம் அதிகமா இருக்குதுங்க அப்படின்றவங்களுக்கு படிப்படியாக கடன் குறைந்து வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அதே போல சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. வாழ்க்கையில் வளர்ச்சியை ஏற்படுத்துறாரு. தொழிலையும் வளர்ச்சி ஏற்படுத்துறாரு. தொழில்ல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கணும், சங்கடம் நீங்கணும், தொழில் போட்டி குறையுது. தொழில் உங்களை பார்த்துட்டு வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க கூட இப்ப அவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கூடயே இருந்து உங்களுக்கு கெட்டது செய்தவர்களும் உங்களை விட்டு விலகக்கூடிய தருணம் இருக்கும். அதுவா இயல்பா நடக்கும். உங்களுக்கு தெரியாம கூட போலாம். இவங்க தான் நமக்கு இவ்வளவு நாளா கெட்டது நினைச்சாங்களான்னு தெரியாம கூட போலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அது இயல்பாக நடக்கக்கூடிய தருணமாக மாறும். உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படுதுங்க. அதே போல தொழில்ல இல்லாதவங்க வேலையில செய்யறங்க, அரசாங்க பணியில இருக்க, பிரைவேட் கம்பெனில இருக்கிறன்றவங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய தருணம் இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்கலாம், ப்ரொமோஷன் கொடுக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு சாத்தியமாகக்கூடிய தருணமா இருக்குதுங்க. கடின உழைப்பும் பொறுமையும் உங்கள் வாழ்வாதாரத்தை மாத்தி அமைக்கக்கூடிய தருணமா இருக்குங்க. நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை தரும். சவால்கள் எல்லாம் இப்பொழுது நிறைய சரித்திரமாக மாறக்கூடிய தருணமாக இருக்குது. எல்லா விதத்திலும் சாதனை தாங்க. சோதனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் இது உங்களுக்கு சாதனை தான். வரக்கூடிய காலங்கள் எப்படி இருந்தாலும் இப்ப நீங்க சரியா அமைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த எதிர்காலத்தையும் சேர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியாக அமைச்சுக்கலாம். அடுத்ததாக சுக்கிரன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா திருமண யோகம் உண்டாகுதுங்க. இதனால கொஞ்சம் சுபவிரய செலவுகள் உருவாகக்கூடியதா இருக்குது. பொருளாதாரத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது. காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இது சிறப்பான ஒரு காலம்தான். முன்னேற்றம் இருக்கும். பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் ஏற்பட்டு திருமண யோகம் உண்டாகக்கூடிய தருணம் தான். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. பணம் உங்கள் கையை விட்டு போகக்கூடிய அமைப்பு பல இடங்களில் இருக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலையால சுப விரயமா இருக்கலாம், இல்ல விரய செலவு, இல்ல தண்ட செலவு, ஏதோ ஒண்ணு உங்கள் கையை விட்டு பொருளாதாரம் போகக்கூடிய அமைப்புல இருக்கு. ஏன்னா சுக்கிரன் சரியில்லைனாலே இது இயல்பா நடக்கும். சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் அள்ளி எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு. இப்ப அது சரியில்லாத ஒரு நிலை இல்லாத அமைப்புல இருக்குன்னா நமக்கு நிறைய நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க சிந்தித்து செயல்படுத்தினாலே கொஞ்சம் பொருளாதாரம் போகும். எதையுமே கண்டுக்காம அலட்சியமா இருந்தீங்கன்னா எல்லாம் போகக்கூடிய சூழ்நிலையா இருக்கும். ஒண்ணு போற மாதிரி தான் தெரியும். கண்டினியூஸா அது போகும் பொழுது பல இழப்புகளை சந்திக்கக்கூடிய தருணமா இருக்கும். நஷ்டம் ஏற்படக்கூடியதாக மாறிடும். அதனால இப்ப சுக்கிரன் இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செலவு பண்ணுங்க. உறவுகள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
உறவுகள் வரும் பொழுது அவர்களாலும் செலவுகள் ஏற்படக்கூடிய தருணமா இருக்கு. ஏன்னா வரவங்கள வராதீங்கன்னு சொல்லவும் முடியாது. சில நேரங்களில் அது உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமாக கூட இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்தா நல்லா இருக்கும்னு தோணும். ஆனா அதற்கேற்றாற் போல செலவுகள் அதிகரிக்கக்கூடியதா இருக்குது. இது உங்களுக்கு ஒரு மன சந்தோஷம் கிடைத்தாலும் பொருளாதாரத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பது சிறப்பு. அதே போல ராகு பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழிலெல்லாம் வெற்றி இருக்கு. தொழில இருக்கிறத காட்டிலும் உங்களுக்கு மனதுல ஒரு தைரியத்தை கொடுக்குறார், மன சந்தோஷத்தை கொடுக்குறார். எதை செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்ற அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்குரிய பலன்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ராகு பகவானும் கொடுக்குறாரு. என்ன ஒண்ணு, மன தைரியம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கு, அதே போல செலவும் இருக்கு. இதனால கொஞ்சம் எல்லா இடத்துலயும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணமும் இதுதான். கேது பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு ஆதாயம் அதிகமாக இருந்தாலும் குடும்ப அமைதியை கொஞ்சம் பாத்துக்கணுங்க. குடும்பத்துல அமைதி ஏற்படக்கூடிய தருணமாக பாத்துக்கணும். பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காம இருக்கணும். மன அழுத்தத்துக்குள்ள போகாம இருக்கணும். ஏதாவது ஒரு உடம்புக்கு பிரச்சனைனா உடனடியாக ஆரோக்கியத்தை பாத்துக்கணும், மருத்துவரை பார்க்கணும். அப்படியே இருக்கக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு பாதிப்புகளாக இருக்குங்க. அதனால முடிந்த வரையிலும் கேது உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்குறாரு. பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தருணமாகவும் இருக்கு. அதனால குடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிகவும் கவனமா இருக்கணும். கொடுத்துட்டு உடனே கேட்டீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு கொடுங்க. எந்த ஒரு செயலுக்கும் நீங்க சரியாக ஆலோசனை பண்ணாம ஏதாவது எடுத்தம் கவுத்தன் செஞ்சுட்டீங்கன்னா அந்த இடம் மாட்டிக்குவீங்க. அதனால ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க, தெளிவாக முடிவு பண்ணுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு பொருத்தமாக அமையக்கூடியதா இருக்கும். சில நேரங்களில் அதுவே உங்களுக்கு பாதகமாக மாறிடும். அதனால இயல்பா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. கேது இப்படி இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அதே போல முருகர் வழிபாடு, சிவன் வழிபாடு, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணும் பொழுது ரிஷபத்திற்கு பல மாற்றங்கள் இயல்பாகவே நடக்குங்க. ஏற்கனவே நான் சிவன் வழிபாடுலாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்றவங்களுக்கு இப்போ ஒரு புது நல்லது நடந்துட்டு இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கு. நான் இப்பதான் பண்ண போறேன்னா பண்ணுங்க, அதற்கான பலன் உடனடியாக கிடைக்கும். மாறுதல்கள் ஏற்படுங்க. இறைவன் அனுகிரகத்தால் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா தாங்க இருக்குது.